Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, எனக்கு சாயப்பா எந்த உதவியும் செய்யலை. நான் பல இடத்துல அவமானப்பட்டும், நான் வாழ்க்கையில் நிறைய போராடியும் எனக்கு அவர் எந்த இடத்துலையும் பதிலே கொடுக்கல. இது மூலமாக வாழ்க்கையில் நான் நம்பிக்கையை இழந்துட்டேன் அப்படின்றவங்களுக்கு உண்டான ஒரு பதிவு தான் இந்த பதிவு. வாழ்க்கையில் ஒரு ரகசியம் சொல்கிறேன், கேளுங்க. இந்த ரகசியம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் உங்கள் வாழ்க்கையில். கடவுள் யாருக்கு உதவி செய்வார், யாராருக்கு அவரால் நல்ல வாழ்க்கை கிடைக்கும், துன்பங்களுக்கு எப்படி பதிலடி கொடுக்கறது, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு விஷயம் மட்டும் நாம் தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கோம். பதிலுக்கு பதில் நம்ம கொடுக்குறோம். யாராவது நம்மளை தேவையில்லாமல் வம்புக்கு இழுத்தாங்கன்னா இம்மீடியட்டாக அவங்களுக்கு பதில் கொடுக்குறோம். இந்த மாதிரி பதில் கொடுக்கும்போது கடவுள் என்ன பண்ணுறாரு? சரி, அவங்களுக்குள்ள சண்டை போட்டாங்க, பதில் கொடுத்துட்டாங்க, இதில் நமக்கு என்ன வேலை இருக்கு? நமக்கு எந்த வேலையும் இல்லை. அப்போ அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டாங்க, அவங்களுக்குள்ள பிரச்சனையை தீர்த்துக்கிட்டாங்க. என்னை கூப்பிடவும் இல்லை, துணைக்கு வான்னு சொல்லி அழைக்கவும் இல்லை, எதுவுமே செய்யலை அப்படின்னு அவர் அமைதியாயிட்டார். அதனால தான் உங்கள் வாழ்க்கையில் நீங்களா சில பல விஷயத்த உங்களால் தான் சாதிக்க முடியும், உங்களை விட்டு ஆளே இல்லை அப்படின்னு பதிலுக்கு பதில் நீங்கள் கொடுக்குறீங்க. அதனால தான் அவர் அமைதியாயிட்டார். இப்போ அவர் அமைதியாக இருக்கக்கூடாது. நம்ம பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் அவர் கொடுக்கணும்னு நம்ம விருப்பப்பட்டோம் அப்படின்னா, அதாவது நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா, யாரு என்ன வம்புக்கு தும்புக்கு உங்ககிட்ட வந்தாலும் சரி, மனசுக்குள்ள சாயப்பா என் நீ தான் காப்பாற்றணும், உன் குழந்தையா நான் இருக்க, எனக்கு தேவையானதை நீயே செஞ்சு கொடு, எனக்கு தேவையானதை நீ தான் பார்த்து பார்த்து செய்யணும், நான் எந்த வம்புக்கும் தும்புக்கும் போக மாட்டேன், யார் என் மேலே வாலண்டரியாக வந்து ஃபைட் பண்ணாலும் சரி, ஒரு அசைவு கூட இருக்காது அவங்கள எதிர்த்து. நீயே அவர்கள்கிட்ட சண்டை போடு, என் வாழ்க்கையை நீயே காப்பாத்து. இந்த ஒரு விஷயத்த நீங்க செஞ்சிட்டீங்கன்னா முதல்ல கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஏன்னா நம்ம பழகின பழக்கம் பதிலுக்கு பதில் கொடுக்கறது தான். இது புதுசாக ஒரு விஷயத்த கிரியேட் பண்ற மாதிரி இருக்கிறதால அதனால கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் பழகிட்டா ஈஸி. ஆனால் இது மூலமாக கிடைக்கக்கூடிய ரிசல்ட் இருக்க பாருங்க, அது இரநூறு மதிப்பெண்ணை கொடுக்கும். எல்லாத்துக்கும் நூற்றுல தான் ஆவரேஜ் பண்ணுவாங்க. ஆனால் உங்கள் மதிப்பெண்ணும் இரநூறுக்கு மேலே. அப்போதான் பார்ப்பாங்க, என்னது இவ்வளோ பெரிய மார்க்கை ஸ்கோர் பண்ணியிருக்காங்க, என்ன காரணம், என்ன ரகசியம் தெரியலையேன்னு. உங்களுக்கு மட்டும்தான் அந்த ரகசியம் புரியும். பதிலுக்கு பதில் கொடுக்கறதால அவர் எந்த ஒரு உதவியும் செய்யல. ஆனால் நீங்கள் என்னைக்கு பதிலுக்கு பதில் கொடுக்கறத நிறுத்துறீங்களோ அன்னைக்கே அவருடைய பொறுப்பு அதிகமாகுது. ஸ்கூல்ல உங்கள் பசங்க இருக்காங்க. அப்போ உங்கள் ஃப்ரெண்ட் பையன் அவனுடைய ஃப்ரெண்டுக்கிட்ட சண்டை போடுறான், இவனும் அடிக்கிறான் அவனும் அடிக்கிறான், பிரச்சனை முடிஞ்சுது. இப்போ உங்க பையனை அவன் அடிக்கிறான், உங்க பையன் திருப்பி அடிக்கல, என்னடா காயம்னு கேட்குறீங்க. அம்மா இது மாதிரி அவன் அடிச்சுட்டாமான்னு. நீ திருப்பி அடிச்சியா அப்படின்னு கேட்குறீங்க. இல்லைன்னு பசங்க சொல்லுதுங்க. பசங்களை கன்ஃபார்ம் பண்ணுறீங்க, திருப்பி அடிச்சானா இல்லையான்னு. அப்போ நம்ம பையன் திருப்பி அடிக்கலை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? கமெண்ட் பண்ணுறீங்களா? என்ன செய்வீங்க? அப்போது பதிலுக்கு ஸ்கூலுக்குள்ளேயே நீங்கள் போய் சண்டை போடுவீங்க. என் பையன் எதுவுமே அடிக்கலை, ஆனால் உன் பையன் அடித்தான் அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய ஸ்கூல் டீச்சரை, கிளாஸ் டீச்சரை, பிரின்சிபல்ஸ்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்க. அடி கொடுத்த பையன்கிட்ட அவங்க பேரண்ட்ஸ் அவங்க வர வைப்பாங்க. அப்போ ஏன்னா உங்கள் பையன் இங்கே சைலண்ட்டாக இருந்தான், புரியுதா? உங்கள் பையன் அங்கே ரொம்ப சைலண்ட்டாக இருந்தான், அதனால் நீங்கள் திருப்பி கேட்டீங்க. அப்போ உங்கள் பையன் அங்கே சைலண்ட்டாக இல்லைன்னா நீங்கள் திருப்பி கேட்டு இருக்க மாட்டீங்க. அதே தான் இங்கே சாயப்பா. ஸோ சாயப்பான்றது அதே தான். நீங்கள் திருப்பி கேட்டீங்க, அதனால் அவர் கேட்கல. நீங்கள் திருப்பி கேட்கல, அதனால் அவர் கேட்குறாரு.
அப்போ எது நம்ம வாழ்க்கைக்கு தேவையானது, எது நம்ம வாழ்க்கைக்கு தேவை இல்லாதது, இந்த ரெண்டு விஷயத்த நாம புரிஞ்சுக்கிட்டா, அதன்படி நடந்துக்கிட்டா நம்ம வாழ்க்கையில பாஸ் ஆயிட்டோம். அப்ப எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் சரி, எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் சரி, ஐயோ இப்படி வந்துருச்சே அப்படின்னு சொல்லி நீங்க தேவையில்லாத மனுஷங்க மேல பாயாதீங்க. உங்களை ஒருத்தவங்க ஏமாத்திட்டாங்கன்னா அவங்க மேல பாய வேண்டாம். ஒருத்தவங்க நம்பிக்கை துரோகம் செஞ்சாங்கன்னா பாயாதீங்க. நீங்க பாய வேண்டாம். அவங்களுக்கு தகுந்த பதிலடியா சாயப்பாவே அழகா அற்புதமா சூப்பரா செமையா பண்ணுவார். நான் சொல்றேன், உங்களுக்கு எதிராக செயல்பட்டு உங்களை அழிக்கணும்னு நினைச்சோ இல்லை உங்களை ஏமாத்தணும்னு நினைச்சோ அவங்க மூலமா நீங்க கண்ணீர் விட்டுட்டு இருக்கீங்க இல்லையா? நல்லா பாயிண்ட் பண்றேன், கேட்டுக்கோங்க. ஒரு காலத்துல அவங்களுக்கு இருக்கக்கூடிய பனிஷ்மெண்ட்டை பார்த்து நீங்க சாயப்பா கிட்ட கதற போறீங்க. சாயப்பா தயவு செய்து அவரை விட்டுடு, அவரோட தண்டனைய குறை, நான் அழுது முறையிட்டு சொல்றேன், என் கண்ணீர் வீணாக்காத சாயப்பா அப்படின்னு நீங்க கெஞ்சுவீங்க. எப்போ? நீங்க அமைதியா இருக்கும்போது. ஏன்னா தப்பு செஞ்ச அத்தனை மனுஷனும் தண்டனை அனுபவிக்கணும். நாம இன்னைக்கு தண்டனை அனுபவிக்கிறோம். உண்மையிலே சொல்றேன், நம்ம எல்லாருமே அதிர்ஷ்டசாலிகள் தான் சொல்லுவேன். ஏன்னா நாம பண்ணாத தப்புக்கு நம்ம தண்டனை அனுபவிக்கிறோம். அப்போ பண்ண தப்புக்கு அவங்க சந்தோஷமா இருக்காங்க. இதுல இருந்து என்ன புரியுது உங்களுக்கு? பண்ணாத தப்புக்கே நான் தண்டனை அனுபவிக்கிறேன். ஆனா பண்ண தப்புக்கு நீ இன்னும் தண்டனையை அனுபவிக்கல, ஆனா சிரிச்சுக்கிட்டு இருக்க. அப்போ பண்ணாத எனக்கே இவ்வளோ பெரிய பிரச்சனைனா எவ்வளவு தப்பு செஞ்ச உனக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை உன் வாழ்க்கையில வரப்போகுதுன்னு நினைச்சு அவங்களுக்காக இப்பவே இந்த நிமிஷமே நீங்க பிரார்த்தனை பண்ணுங்க. இங்க பாருங்க, யாரையும் பழி வாங்கக்கூடாது. நம்ம அன்பே சாய் குடும்பத்தோட உயர்ந்த லட்சியமே அது ஒண்ணுதான். ஒரு சாய்ராம் சொல்லியிருந்தாங்க, ஆனா நம்ம அன்பே சாய் குடும்பத்தை பார்க்கும்போது கேட்கும்போது அவ்வளோ பெருமையா அவ்வளோ பூரிப்பா இருக்குதுன்னா. ஏன்னா இங்க அன்பை மட்டும் நம்ம கற்றுக் கொடுக்குறோம், வம்புக்கு கற்றுக் கொடுக்கல, பழிக்கு பழி வாங்கணும்னு சொல்லலை. உண்மையிலே சொல்றேன், வாழ்க்கையில நான் ஜெயிச்சேன் அப்படின்னு. ஏன்னா இது இன்னைக்கு இந்த ஆடியோ ஏன் நான் கொடுக்குறேன் அப்படின்னா, இப்போதான் ஒரு சாய்ராமுடைய அந்த ஆடியோவை நான் கேட்டேன்.
எவ்வளவுக்கு எவ்வளோ எதிர்ப்புகள் வந்தாலும் அமைதியான முறையில் போராடி இன்னைக்கு அவங்க வெற்றி அடைஞ்சிருக்காங்க. தனிப்பட்ட முறையில் அது நிறைய விஷயங்கள், அது நான் சொல்ல மாட்டேன். ஆனால் வெற்றின்றது உறுதி. அந்த வெற்றி எப்படிப்பட்டதாக இருக்கணும், எப்படி கிடைக்குது அப்படின்னா இந்த மாதிரியான பல விஷயங்களை நீங்கள் செய்வதன் மூலமாக அந்த வெற்றி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அப்போ உங்களோட வாழ்க்கையில் உங்களுக்கு எதிரிகள் யார், உங்களுக்கு நண்பர்கள் யார்? ஸோ நண்பர்களாக இருந்தவங்க தான் எதிரியாக இருந்தாங்க. ஒரு காலத்தில் உயிராக இருந்தவங்க தான் இன்னைக்கு உயிரை எடுக்கக்கூடிய மனிதர்களா நீங்க நினைக்கிறீங்க. எல்லாமே சாயப்பா பார்த்துப்பார், அனைவரும் சாயப்பா பார்த்துப்பார். நமக்கு அந்த பெருந்தன்மை வேண்டாம். அது ஒரு பெரிய ப்ராஜெக்ட். அந்த ப்ராஜெக்டுக்கு நம்மளால செய்ய முடியாது. பதிலுக்கு பதில் கொடுக்கறதால மட்டும் நம்ம வாழ்க்கையில வாழ்ந்துட முடியாது. திருப்பி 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 நீங்க கொடுக்க கொடுக்க என்ன ஆகுதுன்னா உங்களுடைய எனர்ஜி வேஸ்ட் ஆகுது. உங்க எதிர்காலத்தையே அது பாதிப்புக்கு உரியதா செய்யுது. நீங்க அலைச்சல்ல, அசதியில என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு இடத்துல இடிஞ்சு போய் உட்காந்துடுவீங்க. இந்த பதில்கள் நம்மால கொடுக்க முடியாது. மனுஷனால என்ன முடியுமோ அதை மட்டும்தான் செய்யணும். பத்தடுக்கு மாடியில இருந்து வேணா மூவில வேணா காட்டலாம், ஹீரோ கீழே விழாத மாதிரி. ஆனா அதே மனுஷன், எந்த மனுஷன் மேலேருந்து கீழே குதிச்சு ஒன்றும் ஆகலைன்னு சினிமாவில் காட்டுறாங்களோ அதே மனுஷன் குதிக்க சொன்னாலும் குதிக்கவே மாட்டான். ஏன்னா அது வேற, இது வேற. அப்ப நாம் என்ன நினைக்கிறோம், பதிலடி கொடுத்தாதான் நான் நிம்மதி. நீங்க என்னைக்கு பதிலடி கொடுக்குறீங்களோ நீங்க நிம்மதியை இழந்துகிட்ட இருக்கீங்க. ஏன்னா திருப்பி திருப்பி அதையே நீங்க பாக்குறீங்க, திருப்பி திருப்பி அதை பத்தியே பேசுறீங்க, அதையே நினைக்கிறீங்க. அப்போ உங்க ஃபியூச்சர் என்ன, என்ன அதுக்கு ஐடியா வச்சிருக்கீங்க? What about your future? So present எங்கே போகுது? ப்ரெசன்ட் எல்லாமே டோட்டலாக பாழாக போகுது. ஸோ ஃபியூச்சர் டோட்டலி வேஸ்டாக போயிடுது. ஸோ ப்ரெசண்ட்டில் ஒன்றுமே பண்ணலை, ப்ரெசண்ட்டில் எதுவுமே நினைக்கல. நினைச்சோம், ஆனால் என்ன நினைச்சோம்? தேவையில்லாதது, பழி வாங்குவதை பற்றி. அவெல்லாம் வாழ்றானேன்னு நினைச்சோம். அப்போ அவெல்லாம் வாழ்றானா நான் வாழலையேன்னு நினைச்சோம். நான் ஒன்று சொல்றேன், அவங்களோட நீங்க நல்லா வாழ்வீங்க, ஆனா அவங்களும் வாழட்டுமே.
அதாவது சில பேர் கண்களை மூடிக்கிட்டு நடக்கிறாங்க, கீழே விழுறாங்க. நாம கண்களை திறந்துட்டு நடக்கிறோம். கண்களை திறந்துக்கிட்டு நடக்கிறவனுக்கு இவ்வளோ அடி. அப்போ கண்களை மூடிக்கிட்டு நடக்கிறவங்களோட அடி எவ்வளோ பெரிய அடியாக இருக்க போகுது யோசிச்சு பார்த்தீங்களா? இதுதான் தெரியாமல் அவர்கள் இன்னும் பலமாக தவறுகள் செய்து கொண்டே இருப்பார்கள். அவங்க தவறை எப்போ நிறுத்துவாங்கன்னா, அவனுக்குன்னு ஒருத்தன் வருவான், அவன் மூலமாக அவனோட ஒட்டுமொத்த கர்மாவும் இறங்கும். ஓகே, ஸோ நீங்கள் அலட்டிக்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் பாட்டுக்கும் உங்கள் வேலை என்னவோ அதில் மட்டும் கவனத்தை வையுங்க, வேற எதுலேயோ கவனத்தை வைக்க வேண்டாம். நீங்கள் அமைதியாக இருந்தால் சாயப்பா அங்கே நமக்காக போரிடுவார். நீங்கள் அமைதியாக இல்லைன்னா அவர் பாட்டுக்கும் அமைதியாக அவருடைய வேலையை பார்த்துட்டு இருப்பார். எந்த வம்பு தும்புக்கும் போகாமல் இருக்கிற ஒரு ஒரு நாளையும் சந்தோஷமாக வாழ்ந்தால் கண்டிப்பாக நம்ம சாதிக்கலாம்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.